மீண்டும் வசமாக சிக்கிய தமிழச்சி, annamalai கேட்ட கேள்வி மொத்த அறிவாலயமும் கதறல். நாடாளுமன்ற விவாதத்தை முடித்துவிட்டு டெல்லியிலிருந்து சென்னை திரும்ப திமுக எம்பி tamilachithangapandiyan ஏர் இந்தியா நிறுவனத்தின் விமானத்தில் பிசினஸ் கிளாஸ் வகுப்பில் டிக்கெட் புக் செய்திருந்த நிலையில் அவருக்கு எந்தவித முன் அறிவிப்பும் இல்லாமல் அது சாதாரண வகுப்பிற்கு தரவிறக்கம் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய அமைச்சருக்கு கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதில் கொடுத்து annamalai கேட்ட ஒரு கேள்வியால் திமுகவே ஆட்டம் கண்டுள்ளது என்றே சொல்லலாம். திமுக எம்பி tamilachithangapandiyan தனது சமூக வலைதள பக்கத்தில் ஏர் இந்தியா நிறுவனம் மீது புகார் கூறி ஒரு பதிவை ஷேர் செய்திருந்தார். அதாவது, நேற்று இரவு டெல்லியிலிருந்து சென்னை திரும்ப ஏர் இந்தியா விமானத்தில் பிசினஸ் வகுப்பில் டிக்கெட் முன்பதிவு செய்திருந்ததாகவும், ஆனால் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் என்னுடைய பிசினஸ் கிளாஸ் பயண வகுப்பு தரவிறக்கம் செய்யப்பட்டிருக்கிறது, மேலும் இது தனக்கு மட்டுமல்ல என்றும், ஒரு எம்பியை இப்படி நடத்தினால் மற்ற பயணிகள் எப்படி நடத்தப்படுகிறார்கள் என்பதை நினைத்து பார்க்கவே தனக்கு நடுக்கமாக இருக்கிறது என்றும் குறிப்பிட்டிருந்த தமிழச்சி தங்கபாண்டியன், பயணிகளின் உரிமைகள் மற்றும் சேவை தரங்களை இப்படி புறக்கணிப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்றும் குறிப்பிட்டு மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடுவின் ட்விட்டர் ஹேண்டிலையும் டேக் செய்திருந்தார் எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன். இதற்கு கடுமையான விமர்சனங்களை பாஜகவிடமிருந்து தமிழச்சி தங்கபாண்டியன் பெற்று வருகிறார். மக்களின் வரிப்பணத்தில் செல்லும் நீங்கள் உங்கள் கை காசை போட்டு சென்றால் போராட்டம் நடத்த அனைத்து உரிமைகளும் உள்ளது என பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தமிழக பாஜக தலைவர் annamalai தமிழச்சி தங்கபாண்டியனுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் பதிவிட்டிருப்பதாவது, இது நடந்திருக்க கூடாது என்றாலும் பதிவிறக்கம் என்றால் என்ன என்பதை தமிழ்நாட்டில் அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு சொல்ல வேண்டிய சரியான தருணம் இது. ஒரு எம்பியை இப்படி நடத்த முடியுமா என்று சொல்ல வைக்கும் உரிமை வாரிசு அரசியலின் விளைபொருளான ஒருவரின் உயரிய தன்மையை காட்டுகிறது. விடியலின் வாக்குறுதியுடன் தமிழகம் கடந்த 4 ஆண்டுகளில் இருள் சூழ்ந்துள்ளது. இந்த திமுக அரசின் கீழ் தமிழக மக்களின் நிலைமையை விவரிக்க தரமிறக்கப்பட்டது என்ற வார்த்தை ஒரு மென்மையான வார்த்தையாக தெரிகிறது. கடுமையான உண்மையை தெரிவிக்கும் கடவுளின் வழியை கவனியுங்கள் தமிழச்சி தங்கபாண்டியன் அக்கா என annamalai தனது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழச்சி தங்கபாண்டியன் ஒரு நாள் சிக்கலுக்கு இப்படி பொதுவெளியில் குமுறுகிறார் என்றால் சாதாரண மக்களுக்கு இலவச பேருந்து என்று சொல்லி அதில் பெண்கள் சந்திக்கும் இன்னல்களை பொதுவெளியில் சொன்னால் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது இந்த அரசு? ஒன்றும் கிடையாது. ஒட்டுமொத்த மக்களும் தங்களது பிரச்சனையை பொதுவெளியில் சொன்னால் திமுக அரசு ஆட்சியை விட்டே வெளியேற வேண்டும் என நெட்டிசன்கள் பதில் கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.